காதல், லவ், காதல் ஒரு கடலோர கவிதை. உள்ளத்திலே பூக்கின்ற மாலைகள், பூக்களின் சரங்கள். காதல் வசப்பட்டவர்கள், அன்பினால் இணைந்தவர்கள். அங்கே சாதிக்கும் மதத்திற்கும் அந்தஸ்துக்கும் வேலையில்லை. கண்ணிலே தொடங்கி கழுத்திலே முடிவதுதான் இந்த காதல். அதனால்தான் அது கடலோர கவிதை என்றார்கள். கடலிலே எப்படி அலைகள் வந்து வந்து போகிறதோ அதுபோல பலருடைய மனதிலே எண்ண அலைகள் தோன்றி தோன்றி மறையும். ஆனால் இரண்டு கண்கள் ஒன்றாக சந்திக்கும் பொழுது அங்கேதான் பிறக்கிறது காதல். காதலிப்பவன் கெட்டுப்போவதில்லை. பணம் பதவி தேவையில்லை. அந்த இணைக்கக்கூடிய பாலமாக இருப்பது அன்புதான். அந்த அன்பு எங்கிருந்து வருகிறது என்றால் இதயத்தில் இருந்து வருவதாக சொல்வார்கள். ஆனால் மனம்தான் the mind. எங்கே எண்ணங்கள் உதயமாகிறதோ அந்த இடம்தான் மனம், மைண்ட். அதை வைத்துத்தான் திருமணம் என்றார்கள். இரு மனம் ஒன்றாக இணையும் பொழுது, இரு மனம் ஒன்றாக இணையும் பொழுது அங்கே திருமணம் நடக்கின்றது. ஒரு வழி காதலும் நிறைவேறாமல் பலருக்கு போய்விடுகிறது. ஆனால் இரு மனங்கள் சேரும் பொழுதுதான் அங்கே திருமணத்திற்கு வாய்ப்பே உருவாகிறது. எனவே இந்த கவிதைகளை நாம் வாசிப்போம், நேசிப்போம். ஒன்றாக இணைப்பவர்களுக்கு நாம் துணை புரிவோம். வாழ்க காதல். காதல் இல்லையேல் சாதல் என்ற நிலையெல்லாம் தற்பொழுது மாறிவிட்டது. காதல் இல்லையேல் காதல்தான். காதல் காதல் காதல், கண்டதும் காதல், கருத்திலும் காதல், எல்லாவற்றிலுமே காதல் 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 தான். எனவே காதலித்த அனுபவம் பலருக்கு இருக்கும்.
அது ஆதி காலத்தில் இருந்தே நடந்துள்ளது, நடந்து வருகிறது. எனவே நாம் ஆதரிப்போம், வெறுக்க வேண்டாம், ஆதரிப்போம் என்று சொல்லி இந்த காதல் பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.